அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம், என்னோடய வாழ்வின் மறக்க முடியாத ஒரு தருணம்னு கூட சொல்லலாம். என்னோடய பன்னிரெண்டு ஆண்டு கால இந்த மதுரையை பசுமையாக்கும் முயற்சியில் அடுத்த ஒரு பெரிய ஒரு நிகழ்வு பார்த்திங்கன்னா, நம்மளே ஒரு ஒரு லட்சம் மரக்கன்றுகள் மதுரையை பசுமையாக்குறதுக்காக நம்மளே உற்பத்தி பண்ண போகிறோம். அதுக்காக மரக்கன்றுகள் உற்பத்தியான மரக்கன்றுகள் வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ஒரு இருபதாயிரம் மரக்கன்றுகள் வந்திருக்கு. பார்க்கலாம், இந்த இடம் ஃபுல்லாக மரக்கன்றுகள் தான் நம்ம நடவு பண்ண போகிறோம். அந்த முயற்சியில் இறங்கியிருக்கோம். இப்போ நம்ம இடத்துல என்ன மாதிரியான விவசாயங்கள்லாம் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் படித்தது இன்ஜினியரிங்னாலும் கூட என்னோடய குடும்பம் பூர்வீகமாகவே விவசாயம் சார்ந்த ஒரு குடும்பம். எங்களோட பூர்வீகம் பார்த்திங்கன்னா சோழவந்தான். மதுரையிலே மிக அழகான ஒரு பகுதி அந்த சோழவந்தான். அதே மாதிரியே இப்போ நாங்கள் இருக்கிற இந்த இடம், அந்த கருவனூர்ன்ற கிராமத்தில் என்ன மாதிரியான விவசாயம் பண்ணுறோம் பார்க்கலாம். வாழை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்பயுமே பசுமையாகவே பார்த்து இருக்கிற என்னை சுற்றி இருந்துக்கிட்டே இருந்த இந்த இடம் அதே மாதிரி தான் மதுரையும் ஒரு காலத்தில் ரொம்ப பசுமையாக இருந்துச்சு. இன்றைக்கி காலம் வேகமாக செல்ல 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 அந்த பசுமையை நம்ம இழந்துக்கிட்டே இருக்கோம். மீண்டும் நம்மளோட மதுரையை பழைய மதுரையாக ஒரு பசுமையான மதுரையாக மாற்றணுன்ற ஒரு முயற்சியிலையும் ஐயா அப்துல் கலாம் அவர்களோட மிகப்பெரிய கனவு ஒரு பசுமை இந்தியா, அதை மெய்ப்பிக்கணுன்ற நோக்கத்தோடையும் தான் கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாக இந்த முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடத்துல முதல்ல பார்த்தோம்னா வாழை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற இந்த இந்த காலி இடங்கள்ல தான் மரக்கன்றுகள் உற்பத்தி பண்ணணுன்றக்காகவே இந்த இடத்துல எந்த விவசாயமே பண்ணாமல் இதுக்காக இடம் ஒதுக்கியிருக்கோம். அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் அங்கே இருக்கல, இதே மாதிரி இன்னொரு ஒரு இடம். இது முழுவதுமே மரக்கன்றுகள் வைக்க போகிறோம், வச்சு வளர்க்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு பதினைந்து வகையான மரக்கன்றுகள் மதுரையை பசுமையாக்குறதுக்கான நம்மளோட நாட்டு வகையான மரக்கன்றுகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக வேம்பு, புங்கை, பூவரசு, வாகை, மகிழம், மருதம், அத்தி, நாவல் மரம், இலுப்பை மரம், இப்படி ஒரு பதினைந்து வகையான நாட்டு வகையான மரங்கள் அந்த மரக்கன்றுகள்லாம் உற்பத்தி பண்ணுறோம். இது ஒவ்வொரு அடுக்குலையும் இந்த மரக்கன்றுகள் அமைய போகுது. இந்த மரக்கன்றுகள் இப்போ ஒரு இரண்டு அடி உயர மரக்கன்றுகளாக இப்போ உற்பத்தி ஆயிருக்கு. இது அடுத்த கட்டமாக ஒரு நம்ம வந்து சாலைகளில் நடப்போம்போதும் சரி, கண்மாய் கரைகளில் நடப்போகும்போதும் சரி, குறைஞ்சது ஒரு எட்டு டு பத்து அடி உயர மரக்கன்றுகளாக தான் நடுறோம். ஸோ அது இந்த மரக்கன்றுகள் எல்லாமே இதை விட இன்னும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு ஏழு அடி எட்டு அடி வளர்ந்ததுக்கப்புறம் மதுரையில் யார் மரக்கன்றுகள் நடணும்னு ஆசைப்பட்டாலும் அவங்களுக்கு இலவசமாகவே மரக்கன்றுகள் கொடுக்குறதுக்காக தான் உற்பத்தி பண்ணுறோம். மதுரை மாவட்டம் மதுரை வடக்கு தாலுகாவில் கருவனூர்ன்ற ஒரு கிராமத்தில் இந்த அழகான இந்த வயல்வெளிகளுக்கு நடுவில் நம்மளோட ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. சுமார் ஒரு அஞ்சு ஏக்கர் பரப்பளவு உள்ள இந்த இடத்துல முதற்கட்டமாக ஒரு ஒரு லட்சம் மரக்கன்றுகள் உற்பத்தி பண்ண போகிறோம். இந்த மரக்கன்றுகள்லாம் பார்க்கலாம். இது எல்லாமே புங்கை மரம். ஐயா அப்துல் கலாம் அவர்களோட மிகப்பெரிய ஆசையே புங்க மரம் அதிக அளவில் நடவு பண்ணணும் தான். அந்த மரங்களே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐயாயிரம் மரக்கன்றுகள் கிட்ட உற்பத்தி பண்ணியிருக்கோம். ரொம்ப சீக்கிரமே மதுரையை இந்த மரக்கன்றுகள் எல்லாம் அலங்கரிக்க போது பசுமையாக்க போகிறது. இப்போது நம்ம புங்கை மரம் பார்த்தோம் இல்லையா? இப்போது இந்த பகுதி ஃபுல்லாகவே மகிழ மரம். இப்போ நீங்கள் பார்க்குறது மகிழ மரக்கன்று. நம்மளோட மீனாட்சி அம்மன் கோயிலோட தல மரம்னே சொல்லுவாங்க இந்த மகிழ மரம். நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா ஏழிலைப்பாலை, ரொம்ப அழகான நம்மளோட பாரம்பரியம் சார்ந்த ஒரு மரக்கன்று. இது ஏழிலைப்பாலைன்னு சொல்லுவோம். இதே மாதிரி இந்த இடம் முழுவதும் ஒரு பதினைந்து வகையான மரக்கன்றுகள், ஒரு ஒரு லட்சம் மரக்கன்றுகள் வரப்போகுது. இதை பார்த்துக்கிட்டு இருக்க மதுரை மக்கள் அனைவர்கிட்டையும் எங்களோட சந்தோஷமான இந்த தருணத்தை பகிர்ந்துக்கிறேன். இன்னும் மதுரை மக்கள் அனைவரும் நம்ம எல்லாரும் சேர்ந்து இணைந்து பணியாற்றணும்னா மதுரையை மிக குறுகிய காலத்திலேயே பசுமையாக மாற்றிட முடியும். அனைவரோட ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். நான் உங்களில் ஒருவன், சோழன் குபேந்திரன்.